ஹாய் காய்ஸ், அறிவோம் தையலை அதி நுட்பமாய். ஒரு குழந்தைங்களுக்கான பாவாடையில் எப்படி டக் பிடிக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இவங்களுக்கு உயரம் வந்து 17. இப்போ 17 போக மிச்சம் எவ்வளோ இருக்குதோ அதை அப்படியே நாம் டக் பிடிச்சிடணும், சரிங்களா? இப்போது இந்த பாவாடையில் உயரம் போக 2 இன்ச் அளவுக்கு தான் எக்ஸ்ட்ராவாக இருக்குது. அந்த 2 இன்ச்சை நாம் டக் பிடிச்சிடணும். எப்பயுமே டக் பிடிக்கிறப்ப பார்டர்லேருந்து 1 இன்ச் அளவுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நாம் மார்க் பண்ணணும். இப்போ இங்கே என்ன அளவு எடுத்தோமோ அதை பாவாடையோட ஆரம்ப இடத்துல நாம் வந்து மார்க் பண்ணிக்கணும். அப்படி மார்க் பண்ணினதுக்கு அப்புறமா அதை அப்படியே நாம் இப்படி பிடிச்சிக்கணும். அதாவது 2 இன்ச்சுனா இப்படி மடித்து வைக்கிறப்ப 1 இன்ச் அளவுக்கு நாம் தைக்கணும். இப்போ வந்து பார்டர் மேலே இருக்கிற மாதிரி நான் மடித்து போட்டிருக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா பார்டருடைய அந்த ஸ்டார்டிங்லேருந்தே மொத்த உயரம் எவ்வளோ வருது அப்படின்ட்டு பார்க்கணும். இப்போ இவங்களுக்கு நான் உதாரணத்துக்கு தான் அளவெல்லாம் சொல்கிறேன். 5.5 தான் வந்திருக்குது. ஆனால் நான் வந்து 4.5ங்கிற இடத்துல பாயிண்ட் பண்ணிட்டாலே போதும். அப்போ நமக்கு கரெக்டாக அது 1 இன்ச் ஆகிடுது. கீழே பார்டர்லேருந்தும் 1 இன்ச் விட்டா மாதிரி ஆகிடுது. இப்போ இந்த மாதிரி இப்போ எடுத்துக்கணும். ஒரு ஆரம்பத்தில் ஒரு 2 இடத்துல அதே 5.5 அப்படிங்கிற இடத்துல பாயிண்ட் பண்ணிவிட்டு திரும்ப 4.5யில் ஒரு பாயிண்ட் பண்ணிட்டா எனக்கு கரெக்டாக 1 இன்ச்சு ஸ்ட்ரைட்டாக வந்துடும். உயரம் எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு நாம் பிடிச்சிக்கணும். பார்டரில் இருந்தே டேப்பை வச்சு நம்ம ஃபஸ்ட்டே அளந்துடணும் எவ்வளவுக்கு மடித்து வச்சுருக்குறோம் அப்படின்னுட்டு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தா இவங்களுக்கு 5.5யில் மடித்து வச்சுருக்கிறேன் இல்லையா, இதே 5.5 தான் கடைசி வரைக்கும் நாம் பார்டர்லேருந்து பார்த்துக்கணும். அதில் நாம் தைக்க வேண்டிய இடம் எது அப்படிங்கிறதையும் நம்ம மார்க் பண்ணி மார்க் பண்ணி தான் தைக்க ஆரம்பிக்கணும். சரி, எப்படி தைக்கிறதுன்ட்டு பார்ப்போம். இப்போ வந்து இந்த துணியோடைய 2 பக்கத்துலேயும் நாம் வந்து புடவையில் ஓரம் அடிக்கிறாப்புல ஓரம் அடித்து வச்சிடணும். நல்லா ரெட்டை மடிப்பாக மடித்து வச்சு ஓரம் அடிச்சிடணும். இந்த டக் பிடிக்கிறதுக்காக நாம் மடித்து போட்டுட்டோம். ஒரு 4 இன்ச் அளவுக்கு விட்டுட்டு அங்கேருந்து தைக்கிறதுக்கு ஆரம்பிங்க. அளவெடுத்து கொஞ்சம் தூரம் தைச்சிட்டு திரும்ப அளவெடுத்து அது வரைக்கும் தைச்சிட்டு திரும்ப அளவெடுத்து அந்த மாதிரியே தான் நம்ம கடைசி வரைக்கும் தைக்கணும். ஆரம்பத்தில் என்ன பண்ணுறோமோ அதை கடைசி வரைக்கும் அதே ஒரே மாதிரி தைச்சிக்கிட்டே வர வேண்டியது தான். முடிக்கிறப்பவும் பார்த்திங்கன்னா ஒரு 4 இன்ச்சுக்கு முன்னாடியே முடிச்சிடணும். இப்போ நாம் தச்சு முடிச்சிட்டோம். கொஞ்சம் தூரம் 2 பக்கமும் இந்த மாதிரி விட்டுட்டு தான் தைக்க ஆரம்பிக்கணும். ஒரே சீராக நாம் தச்சு முடிக்கணும். இப்போ நாம் இந்த டக் பிடிச்ச தையல் மேலே இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா நீவி விட்டு அயன் பண்ணிடணும். அயன் பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் அந்த தச்சு உள்பக்கம் இருக்கிற அந்த டக்கு வந்து இப்படி கீழே தொங்குற மாதிரி இருக்குதான்ட்டு பார்த்துக்கிட்டு அயன் பண்ணணும்.
அயன் பண்ணுறப்ப ரொம்ப எதுவும் சூடு அதிகம் இல்லாத மாதிரிக்கு வச்சுக்கிட்டு அயன் பண்ணுங்கள். இப்போ நாம் பாவாடையை ரெடி பண்ணிட்டோம். இந்த இனிமேல் வந்து இந்த சைடை ஜாயின் பண்ணிவிட்டு அந்த டக்கிங்கை ஃபினிஷ் பண்ணணும், அவ்வளவுதான். இந்த மாதிரி டக் பிடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து பாவாடையை முழுசாக ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணினதுக்கு அப்புறமா கடைசியாக அந்த ஜாயின் பண்ணணும். அப்படி பண்ணுறப்போ நம்ம ஏற்கனவே 4 இன்ச்சுக்கு அந்த டக் பிடிக்கிறத முன்னையும் பின்னையும் நிறுத்தி வச்சுருக்குறோம் இல்லையா? இப்போ நம்ம நேராக வச்சு தச்சு முடிச்சிடணும். முடித்ததுக்கு அப்புறமா நாம் அந்த டக்கிங்கை ஃபினிஷ் பண்ணணும். பார்ப்போம். நம்ம பாவாடையை மூட்டுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் தூரம் தைக்காமல் விட்டுருந்தோம் இல்லையா, அதை வந்து நாம் இந்த டக் போடுறதுல தச்சு முடிக்கணும். அதுக்கு நேராக நாம் முன்னாடி தைச்சிருந்த தையலை ஒட்டி கோடு கொஞ்சம் போட்டுக்கிட்டு நம்ம தச்சு முடிச்சிட்டோம்னா நமக்கு பாவாடை ரெடி. ஓகே காய்ஸ், பட்டு பாவாடைக்கு எப்படி டக் பிடிக்கிறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.